Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்றைக்கி ஆந்திரா ஸ்பெஷல் கோவக்காய் உள்ளி காரம் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, இல்லை ஒயிட் ரைஸில் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பேனோ கடாயோ எடுத்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதையை சேர்த்துக்கோங்க. தனியா காரத்துக்கு ஒரு 5லேருந்து 7 காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் சேர்த்துட்டு அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாகவும் வறுத்துட வேண்டாங்க, ஒரு நிமிஷம் வறுத்தாலே போதும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா பிங்க் நிறத்தில் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. உள்ளி காரம்னாலே வெங்காயம் தாங்க. இந்த வெங்காயம் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பிங்க் நிறத்தில் வர அளவுக்கு வதக்கணுங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட் அது. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 7 பல் அளவுக்கு பூண்டு, ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி வேண்டாம், ஒரு சின்னதாக 2 கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துட்டேன். ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா அந்த சூட்லேயே வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிருங்க. இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் தாராளமாக ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 300 கிராம் அளவுக்கு கோவக்காயை இங்கே பார்த்தீங்கன்னா நான் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன் பாருங்கள். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரொம்ப குண்டாக சேர்த்துட்டிங்கன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துட்டேன். இது கூட கொஞ்சமாக உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து இந்த கோவக்காயை அந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. ஹை ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேமுன்னு மாற்றி மாற்றி அந்த எண்ணெயிலேயே இதை வறுத்திங்கன்னா தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். அதனால் இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க, கிறிஸ்பியாகும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுப்பு தீயை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இதை 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அப்போ தான் கோவக்காய் வேகும். நடுவில் நடுவில் கிண்டி விடுங்க. 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா வெங்காயம் எல்லாமே, இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, அந்த வெங்காயத்துலேருந்தே தண்ணி ஜாஸ்தியாக விடும். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவக்காய் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ நாம் அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை இதில் சேர்த்துருங்க. கோவக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தாங்க இந்த விழுதை நீங்கள் சேர்க்கணும். வேகாததுக்கு முன்னாடியே சேர்த்துறாதீங்க. தண்ணி எதுவும் இதில் சேர்க்க வேணாங்க. இப்போ நாம் இதை கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விடுங்க. அந்த வெங்காயத்தோடைய பச்சை வாசனை முழுசாக போகணும். அந்த அளவுக்கு இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ஒரு எக்ஸாக்டாக ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் ஆகுங்க. இப்போ பார்த்திங்கன்னா 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை லோ ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் அப்படியே வைங்க. நடுவில் நடுவில் கிண்டி விடுங்க. இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு தான் கலர் இருக்கணும். அந்த வெங்காயம் முழுசாக இதில் வந்து சுருங்கி நல்லா கலர் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நல்லா ஃப்ரை மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டு இதை வந்து பரிமாறிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கோவக்காய் உள்ளி காரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வதக்குறது தாங்க மேட்ரு. கைவிடாமல் வதக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் இந்த அளவுக்கு நமக்கு கலராக சூப்பராக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.